Kolkata ஆர்ஜிகர் மருத்துவ மாணவி படுகொலை வழக்கில் இந்த நாள் வரலாற்றின் மிக மிக முக்கியமான நாள். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி நீங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுது அடுத்தடுத்து இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மருத்துவக் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வரை சிபிஐ தூக்கிட்டாங்க. எஸ், சந்தீப் கோஷ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொல்கத்தா மாணவர்கள் இனிப்பு ஊட்டி இதை கொண்டாடுறாங்க. பதினைந்து நாட்கள் தீவிர போராட்டத்தின் பின்பு சிபிஐ நூற்றி நாற்பது மணி நேர தீவிர விசாரணைக்கு பின்பு, இரண்டு உண்மை கண்டறியும் சோதனைக்கு பின்பு, மாநில அரசாங்கம் எப்படியாவது அவரை பாதுகாக்கணும்னு ஒரு போராட்டத்தை முன் வச்சாங்க. அதையெல்லாம் உடைத்து சிபிஐ சந்தீப் கோஷை தூக்கிட்டாங்க. எஸ், அவர் அரெஸ்ட் ஆயிட்டார். சந்தீப் கோஷ் அரெஸ்ட் ஆன சில மணி நிமிடங்கள் அடுத்து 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 அரெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்கில் சந்தீப் கோஷ்க்கு நெருக்கமான இருந்தவரும், முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டலுடைய ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தவரும், தற்போது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறவருமான டிபாசிஸ் சோம் அவருக்கு சம்மன் அனுப்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளில வந்துட்டோம்னா அவரையும் கைது செய்ய காத்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண செக்யூரிட்டி, அடிஷ்னல் செக்யூரிட்டி, நீ ஏப்பா இந்த ஹாஸ்பிட்டலில் சம்பந்தம் இல்லாமல் சுத்துற, உனக்கு யார் இங்கே வேலை கொடுத்ததுன்னு கேட்டதுக்கு, நான் சிஎம்க்கு ஃபோன் பண்ணட்டா, நான் யார் தெரியுமா, நீ அடிப்பியா, தீதி கர்றா அப்படின்ட்டு ஒரு சாதாரண செக்யூரிட்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ளார மர்மமான முறையில் சுற்றி எல்லாருக்கும் மிரட்டல் விட்டுறாங்க. அப்சர் அலி கான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சிபிஐயால. இந்த சந்தீப் கோஷோடு சேர்த்து மர்மமான முறையில் இந்த ஹாஸ்பிட்டலோடு தொடர்பாடல் கொண்ட இரண்டு வெண்டார்ஸ், ஒரு ஆசிரியன் ஒருத்தர், சிங்கான் ஒருத்தர், ரெண்டு பேருக்குமே சற்று ஐம்பது வயதாகிறது. அத்தனை பேருமே கூண்டோடு கைது பண்ணி சிபிஐ புலன் விசாரணையை வேறொரு பக்கம் திருப்பிரிச்சு இந்த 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 விஷயத்திற்காக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்த அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். மக்கள் சக்தி முன்னாடி யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பது மீண்டும் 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 நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முதல்வர், இந்த கைது இதுதான் பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் இதுதான் ஸ்டார்டிங், இதுதான் தொடக்கம். என்ன கிரவுண்ட்ஸ்ல கைது பண்ணியிருக்கிறாங்க? முதல் விஷயம் மணி லாண்டரிங், பினான்சியலா பல்வேறு குளறுபடிகள் செய்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மருத்துவ மாணவி இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள நடந்த மாஃபியா சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பதற்காக கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம்னு ஒரு தீசிஸ் எல்லாரும் முன் வச்சாங்க. இப்போ குளறுபடிகள் இருந்ததால் தான், அதற்கான முகாந்திரம் இருப்பதால் தான் கைது செஞ்சிருக்கிறாங்க. நெருப்பு இல்லாம புகையாது. அவ்வளோ சீக்கிரம் சிபிஐ ஒருத்தரை கைது பண்ண மாட்டாங்க. அதுவும் இவ்வளோ கிட்டத்தட்ட one forty one fifty hours of investigation, ஒரு முறையில் ரெண்டு முறை உண்மை கண்டறியும் சோதனை, அத்தனை விட்னஸ், அத்தனை விசாரணை, இரவு பகலாக விசாரித்து அதுல முகாந்திரம் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார மர்மமான முறையில பெரும் மெடிக்கல் மாஃபியா நடந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு சந்தீப் கோஷை கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கைது பண்ணவங்க லிஸ்ட் பாருங்க. சந்தீப் கோஷ் பிரின்சிபல், சோம் டிபாசிட் சோம் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறான், அவன் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்தவர். இந்த பக்கம் இந்த வெண்டார்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, ஆசிரியமும் சிங்காவும். அவங்களாம் இந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட பொருட்களை கொடுத்து வாங்கினவங்க. இவங்க அத்தனை பேரும் கைதானது எங்கன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் உள்ளார அரசாங்கம் செலவு செய்த காசையெல்லாம் இவங்க ஆட்டையை போட்டது.
நல்லது பண்ணணும்னு, மக்களுக்கு நல்லது போய் சேரணும்னு கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இவன் கமிஷன் அடிச்சது. அன்கிளைம்டு பாடிஸ் வரும் பாருங்க, அதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பிளாக் மார்க்கெட்ல இல்லீகலா இவங்க ஸ்மகிள் பண்ணிருக்கலாம் என்று ஒரு முகாந்திரம் இதில் இருக்கிறது. காசுக்கு பிரேதங்களை வந்து அன்கிளைம்டு பாடிஸை காசுக்கு விட்டுறது. உள்ளே நடைபெற்ற எல்லா ப்ராஜெக்ட்லையும் இத்தனை பர்சன்டேஜ் இத்தனை ஆளுக்கு போகணும்னு கமிஷன் அடிச்சது. ஃபர்னிச்சர் ஹாஸ்பிட்டல் வாங்கி போட சொன்னா அந்த காசுல ஹாஸ்பிட்டலுக்கு சரியான வகையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யாம அதில் குளறுபடி செய்தது. தன்னிடம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய மாணவர்களை மாணவிகளை மிரட்டி அவங்களுக்கு ஒரு மன ரீதியான பிரஷரை ஏற்படுத்தியது. எப்போதும் அடியாட்கள் சூழ, பவுன்சர் சூழ, ஒரு ஒரு ஜமீன்தாரை போல ஒரு ஈகோ பிடித்து கொண்டு ஒரு டானை போல ஹாஸ்பிட்டலுக்குள்ளார வந்து எல்லோருக்கும் ஒரு த்ரெட்டை, ஒரு அபாயத்தை ஏற்படுத்தியது. இத்தனை கிரவுண்ட்ஸ்ல சிபிஐ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது முதல் வெற்றிங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. செத்து போன மாணவியினுடைய பெற்றோர் சந்தோஷமா இருக்கிறாங்களா போய் கேட்குறாங்க மீடியா, நீங்க எப்படி சார் ஃபீல் பண்றீங்க? அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த கைது நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது லேசான ஆறுதல் கிடைக்குதுங்க, ஆனா நிரந்தர நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்கு. ஆனால் நிரந்தர நிம்மதி என்பது எப்ப தெரியுமா? செத்துப்போன எங்களுடைய மகளினுடைய மரணத்திற்கு நீதி நிலைநாட்டப்பட்டு இன்னும் இருக்கக்கூடிய எல்லா குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டு இனிமேல் இப்படி ஒன்று நடக்காதுன்ற உறுதியான தன்மையை பாதுகாப்பான சூழல் உருவானாத்தான் அந்த பெற்றோருக்கு நிம்மதி வரும். பெற்றோருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நிம்மதி வரும். ஆனா இந்த கைதே சாத்தியம் இல்லைங்க. என்னென்ன பண்ண அந்த ஆளுன்றீங்க. அந்த டே, அந்த கிரைம் நடந்த அந்த நாள் இருக்கு பாருங்க, அந்த நாள்ல பத்தரை மணி வரைக்கும் குளிச்சுக்கிட்டு இருந்ததா பொய் சொன்னது. பின்பு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோனில் போகிற வழியில் டெலிஃபோனிக் கான்வர்சேஷனில் வந்து நான் எய்டு ஹெல்ப் கேட்டேன்னு சொன்னது. ஒரு படுகொலையை, பாலியல் வக்கிர படுகொலையை தற்கொலைன்னு ஒரு டிராமா பண்ணி மூடி மறைக்க முயற்சி பண்ணது. அன்னைக்கு பிற்பகல் பிரேத பரிசோதனை முடிந்து ஆறு மணிக்குள்ள அவசரமாக பிரேதத்தை எரிக்க சொல்லி அவர்களை தூண்டிவிட்டது. அடுத்த நாளே இந்த கிரைம் சீனை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக ரெனோவேஷனுக்கு ஆர்டர் போட்டு ரெனோவேஷனை தொடங்கியது. எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு, இல்லப்பா செத்து போன பொண்ணு எனக்கும் பொண்ணு மாதிரி தான், எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு வருத்தமா இருக்கு, நான் வந்து ராஜினாமா பண்றேன், நான் வேலைக்கே வேலைன்னு சொல்லிட்டு ரகசியமா ஆர்ஜேகர் மருத்துவமனையிலிருந்து இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி National College of Medicine and Hospital என்ற இன்னொரு பெரிய காலேஜுக்கு ப்ரமோஷன் வாங்கிட்டு அங்க ஒரு வேலையில போய் சேர்ந்தது.
எல்லாரும் சேர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்த ஆரம்பித்த பின்பு அந்த இடத்துல போராட்டம் நடக்கும்போது போராட்டத்துக்குள்ளார ஆயிரக்கணக்கான பேர் வந்து கரெக்டாக ஹாஸ்பிட்டல் உள்ளார இந்த உள்ள நுழைஞ்ச ஆயிரக்கணக்கான பேர் மட்டும் உள்ள போய் எல்லா சிசிடிவி கேமராவையும் அடிச்சு உடைச்சி அந்த எவிடன்ஸை எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணது, எவிடன்ஸ் டேம்பரிங் பண்ணது, இதையெல்லாம் பின்னாடி இருந்து நடத்திட்டு கடைசியில் சிபிஐ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நான் முன்னாடியே ரெனோவேஷன் கொடுத்துட்டேனே, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டேனேன்னு சொன்னப்ப இல்லை இல்லை சம்பவம் நடந்த அடுத்த நாள் தான் இவன் ரெனோவேஷனுக்கு டெண்டர் கொடுத்துருக்கிறான், ஆர்டர் போட்டிருக்காங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் கைது பண்ணியிருக்காங்க. எப்படிங்க இப்படிலாம் மனிதர்கள் வாழ முடியுதுன்னு தெரியல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் பார்த்தாலே கையெடுத்து கும்பிடுவாங்க, எல்லாரும் வணக்கம் வைப்பாங்க. பத்து பேர் வணக்கம் வைக்கும்போது அதில் ஒரு நாலு பேருக்காவது நல்லது பண்ணணும்னு தோணா அவன் தான் பெரிய மனுஷன். ஆனால் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்காம அடுத்தவனை என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்களே, இவனுங்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியுதுன்னு தெரியல. சிபிஐக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். முடிவு ஆரம்பமாகிவிட்டதுன்னு மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். லேசான ஆறுதல் தான், எங்களுக்கு இன்னும் முழு நிம்மதி கிடைக்கலன்னு இறந்த மாணவியின் பெற்றோர்கள் சொல்றாங்க. இதுவும் ஒரு ஸ்டார்டிங் தான், இன்னும் உள்ள தோண்ட தோண்ட பல்வேறு பிரச்சனைகள் வெளில வந்து வெடிக்க போகுதுன்னு சீனியர் ஜெர்னலிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. இங்கிருந்து இதில் ஈடுபட்ட மெடிக்கல் மாஃபியா, கள்ளச்சந்தையில் விற்கப்பட்டது, அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டு, இங்கே உள்ள நடந்த ப்ராஜெக்ட்ஸில் நடந்த குளறுபடி, இதை எல்லாத்தையும் கண்டுபிடித்தே தீருவோம்னு சிபிஐ தரப்புல உள்ள இருக்கக்கூடிய இன்சைடர்ஸ் வந்து மீடியாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கு மற்றும் ஒரு வழக்கு மூடி வைன்னு அது முடிஞ்சு போச்சு, அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. விடாமல் களத்தில் நின்று போராடுகிறார்கள் மாணவர்கள், அவர்களோடு சேர்ந்து ஒரே பேஜில் நிற்கிறாங்க மக்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மக்கள் வரைக்கும் அத்தனை பேர் இந்த வழக்கை உற்று நோக்கி ஒவ்வொரு நாளும் இதற்காக டைம் டெடிகேட் பண்ணி இதை பற்றி தொடர்ந்து ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஃப்ரம் the heart பேசிகிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம எழுதி வச்சு பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுறது கிடையாது. பேச்சுல ரெண்டு வகை, அப்படியே பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுறது, இன்னொன்று இதயத்துல இருந்து பேசுறது. உண்மையிலே சொல்றாங்க, நான் வந்து சத்தியமா சொல்றேன், ஃப்ரம் the heart பேசிட்டு இருக்கிறேன். இந்த வழக்குல நீதி நிலைநாடப்பட வேண்டும், வேறு எப்போதும் இல்லாத அளவில். இல்லைன்னா இன்னொரு அருணா கேஸ் ஆயிடும். மும்பையில் அருணான்ற ஒரு நர்ஸை கழுத்துல நாய்ச்சங்கிலியை போட்டு இழுத்து பிடித்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அவன் ஓடிட்டான். ஏழு வருஷம் ஜெயில இருந்துட்டு வெளில வந்து கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து பேரன் பெத்தியெல்லாம் பெத்துட்டு அவன் ஜாலியா இருக்கிறான், இன்னும் உயிரோட இருக்கிறான். ஆனா இந்த அம்மா நாற்பது வருடம் கோமால நின்று அப்படியே வெஜிடேட்டிவ் ஸ்டேட்ல இருந்து வலியை அனுபவிச்சு துள்ள துடிக்க செத்து போச்சு. இன்னொரு அருணா கேஸா இது மாறிடக்கூடாது, இது இன்னொரு நிர்பயா கேஸா மாறிடக்கூடாது. நிர்பயா கேஸ்ல இதே மாதிரி ஒருத்தன் மைனர் பதினேழு வயசுன்னு சொல்லி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வச்சு தையல் கற்றுக் கொடுத்து தையல் மிஷின் கொடுத்து ஒரே வருஷத்துல வெளில விட்டாங்க. இந்த இந்தியாவில் இன்னும் அவன் சுத்திட்டு இருக்கான். அது மாதிரி ஆர்ஜிகர் மருத்துவ மாணவியினுடைய கேஸ் மாறிடக்கூடாது. அவர் ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், அவரை நம்ம நெருங்கவே முடியாது. அப்பெல்லாம் கிடையாது, அந்த காலம் மலையேறி போச்சு. இது எங்க காலம்.
யாராக இருந்தாலும் தூக்கி போட்டு உடச்சி பேசுவோம், முச்சந்தியில் நிறுத்துவோம். ஒவ்வொரு நாளும் விடாமல் இதில் என்னென்ன நடக்கிறதுங்கிறத மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வைப்போம். இந்த வழக்கில் அடுத்து என்ன நடக்கிறது ஆவலோடு காத்திருக்கிறேன். ஒன்றை கூட விட மாட்டேன், கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொண்டே இருங்கள். வேறு எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. மற்ற கேஸை பற்றியும் நாம் இனி பேசத்தான் போகிறோம். இரவு நேரத்தில் ஒரு வீடியோ வருது, இனி பகல் நேரத்துலையும் வீடியோ போகிறத நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விடாமல் நம்ம போடுற எல்லா கேஸ் அப்டேட்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவு தெரிவிங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.